இந்த அறிவு என்பது உனக்கு தலை விதி, மனசாட்சி உன் வாழ்வுக்கு வழிகாட்டி. இன்னைக்கு நேரஞ்சரியில கிரகஞ்சரியில சனி பிடிச்சிருக்கு, மயிறு பிடிச்சிருக்கு, அதை மாத்துதேன் இதை மாத்துதேன், முன்ன கூட்டியவை கேட்கான். நீ கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அவரவர் மனம் இறைவனை நாட வேண்டும். அடுத்தவன் எவனும் வேண்ட வேண்டிய அவசியமே இல்லை. உன் மனம் என்ன ஊமையா ஊனமா? உன் மனம் அந்த இறைவனை நாடாதா? உனக்காக வேண்டி ஒருத்தன் பூஜை பண்ணிக்கிட்டு அதை பண்ணிக்கிட்டு உனக்கு நெத்தியில பட்டையும் பொட்டையும் வச்சு விடணுமா? எவங்கிட்டையும் திருநீர் பூசாத. சூனியக்காரன் காலில் போய் விழ விழ இறைவன் உனக்கு அருள் புரிய மாட்டார். என்றைக்கு மனிதன் காலில் மனிதன் விழுவதை நிறுத்துகிறானோ அன்று அந்த இறைவனுடைய அருள் கிடைக்கும். மனிதனை மனிதன் நேசிப்பதே, அன்பு காட்டுவதே முதல் தர்மம், முதல் தர்மம், முதல் தர்மம். இந்த இயற்கையை நாம் நேசித்தோமா? ம்? இயற்கை இல்லை என்றால் நாம் உயிர் வாழ முடியுமா இந்த பூமியிலே? இயற்கையை நேசி, இயற்கையே நம் உயிர் மூச்சு. நீ உயிர் வாழ்வது எதனால் என்று யோசி. விளை நிலத்தை எவன் ஒருவன் கட்டிடங்கள் கட்டுகிறானோ அழிக்கிறானோ அவன் பின்னால் தன் பிறக்கும் வாரிசுகளுக்கு சமாதி கட்டி கொண்டிருக்கிறான். ஐயா, நாங்க இறை தேடும் மேயக்கூடிய இடங்களை எல்லாம் இந்த மனித பாவிகள் பணத்துக்காக எல்லாத்தையும் பிளாட் போட்டாங்க. பிளாட் போட்டு இன்னைக்கு வித்து கொண்டிருக்கிறான். நாங்கள் உண்ணும் அந்த இடமெல்லாம் இன்று சமாதியாகி கொண்டிருக்கிறது என்று எந்த கோர்ட்ல போய் அது கேஸ் போடும்? எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கடத்தல், கற்பழிப்பு, லஞ்சம், ஊழல், வறுமை, வரதட்சணை கொடி கட்டி பறக்கிறது. ஜெய் மாதாஜி, ஜெய் அருட்பெருஞ்சோதி. அப்பனே, எல்லாம் நின் சித்தம். ஆன்மீகம், ஆன்மீகம் என்பது இந்த மனிதனை நல்வழிப்படுத்துவது, நல்ல பாதையில் அவனை வழி நடத்துவதற்கு போதிக்கப்படுவது ஆன்மீகம். இந்த ஆன்மீகத்தை ஆதியிலிருந்து, ஆதி சிவம் முதல் அருட்பிரகாசர் வள்ளலார் வரை போதித்திருக்கிறார்கள். இதிலே கடவுள் இல்லை என்று சொன்ன பெரியாரும் உண்டு. அவரும் பெரிய ஒரு ஆன்மீக ஞானி, போலி அல்ல, அவரும் ஒரு ஆன்மீக ஞானி. நிறைய பேர் போதித்திருக்கிறார்கள். மனிதன் எப்படி வாழ வேண்டும், அன்பு செலுத்த வேண்டும், தர்மம், கடமை என்பதை நமக்கு உணர்த்துவது ஆன்மீகம். அது மாதிரி ஆலய வழிபாடுகள் நாம் பயணத்திலே நிறைய பயணங்கள் உண்டு. நாம் பிறந்து வளர்ந்து வாலிபமான பின், திருமணம் என்று ஒன்று ஆன பின் நம்முடைய பயணங்கள் நிறைய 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 சினிமா, பீச்சு, அங்க இங்க சுற்றுலா, சொந்தக்காரன் வீடு, விருந்து, அது இது இதுன்னு நிறைய பிறந்த வீடு, செத்த வீடு, கிரகப்புற, நிறைய பயணங்கள் நமக்கு உண்டு. அதிலே ஆன்மீகம், இறையாண்மை வழிங்கிற ஒரு பயணம் நிச்சயமாக நாம் மனிதனாக பிறந்தவர்களுக்கு உண்டு. இந்த உலகத்திலே படைக்கப்பட்ட உயிர்களே இறைவனை வணங்குவது மனித இனம் மட்டும்தான். அப்ப இந்த ஆன்மீகம் நம் உடலையும் நம் உள்ளத்தையும் தூய்மைப்படுத்துவதற்கு ஆன்மீக போதனை, இறையாண்மையின் போதனை. அந்த இறையாண்மை எதை போதிக்கிறது? உண்மை, அன்பு, தருமம், கடமை, மனசாட்சி. இந்த ஐந்து தான் ஐயா. உன்னிடத்தில் அன்பு இருந்தால் உன்னிடத்தில் நிச்சயமாக கோபம் என்பதே இருக்கவே இருக்காது. அன்பு மலர்ந்து விட்டால் கோபம் என்பது மாண்டுவிடும், செத்துரும். நம்ம உள்ளத்துல கோபமே வராது. ஆன்மீகத்தின் போதனை இதுதான். இதை நாம் கடைபிடிக்க வேண்டும். அடுத்தால ஆலயங்கள் போகும்போது நாம் என்ற தருமங்களை நாம் பிறருக்கு செய்கிறோம். இன்னும் பல விஷயங்களை நாம் அறிகிறோம். ஒருவருக்கு ஒரு சந்திப்பு, பல லட்சம் கோடி பேர் கூடும் ஒரு இடமாக அந்த இடம் இருக்கிறது, ஆலயம். அங்கே போகும்போது வெளியிலிருந்தோ வெளிநாட்டிலிருந்தோ பல ஊர்களிலிருந்து வந்த மக்கள் அங்கே ஒன்று ஒன்று கூடும்போது ஒருவருக்கொருவர் நட்பு ஏற்படுகிறது. அடுத்தால நாம் ஒரு ஊரில் பிறந்திருந்தாலும் இந்த ஆலய வழிபாடு என்று வரும்போது நாம் பல ஆலயங்களுக்கு செல்லுகிறோம். இல்லைன்னா அந்த ஊருக்குள்ளே குண்டு சட்டியில குதிரை ஓட்டின மாதிரி அங்கதான் சுத்திக்கிட்டே வருவோம். இந்த ஆலய வழிபாடு நமக்கு இன்னும் நிறைய விஷயங்களை வெளிப்படுத்துகிறது. பல ஊர்களுக்கு, பல இடங்களுக்கு, பல ஆலயங்களை நாம் நாடி போகும்போது அங்கே புது புதுமான ஊர்களை பார்க்கிறோம், புது புது மனிதர்களை பார்க்கிறோம், அவர்களோடு கலந்துரையாடுகிறோம், அங்கே நட்பு பிறக்கிறது. அடுத்தால் ஆன்மீகம்னா என்னது? ஒருவருக்கொருவர் அறிந்ததை, நான் இப்படி இருந்தேன், அன்று கஷ்டப்பட்டேன், ரொம்ப வறுமையில் இருந்தேன், இன்று இங்கு வந்தேன், இறைவனை வழிபட்டேன், எனக்கு நல்ல வழி காட்டினார் அப்படின்னு ஒருத்தன் சொல்லுவான். இன்னொருத்தன், ஐயா நான் பெரிய குபேரனாய் இருந்தேன், இன்னைக்கு எல்லாத்தையும் இழந்துட்டேன், திரும்ப ஆண்டவனை வணங்க வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த ஆன்மீகத்துக்கு நம் மனதை பக்குவப்படுத்துறதுக்கு, மன சாந்திக்கு, சந்தோஷத்துக்கு தான் கடவுளை வணங்குகிறோம் ஐயா, வேற எதற்கும் இல்லை ஐயா. மன ஆறுதலுக்கும் கடவுளை வணங்கி விட்டோம், இமக்கு நமக்கு எல்லாமே நல்லபடியா நடக்கும், இறைவன் நமக்கு அருள் புரிவார், துணை இருப்பார் என்கிற ஒரு பவர் நமக்குள் அது கிடைக்கிறது, ஒரு சக்தி கிடைத்த மாதிரி. இதற்கு ஆலய வழிபாடு நமக்கு பெரும் ஒரு துணையாக இருக்கிறது, ஆலய வழிபாடு. ஆனா இன்றைக்கு ஆன்மீகம் எப்படி போயிட்டு இருக்குன்னா, இன்று சூனியத்தில் தான் ஆன்மீகம் போயிட்டு இருக்கு. சூனியத்தை தான் ஆன்மீகமாக மாத்திட்டான். அதே நேரத்தில் நம்மளுடைய பிறப்பு இந்த பூமியிலே மனித பிறப்பு எப்படி இருக்கிறது என்றால், நம் முன்னோர்கள் செய்த நன்மை தீமை, கருமம் தருமம் பாவம் தின்படி கருவிலே விதைச்சாச்சி. தலை விதின்னு சொல்லுவாங்க, தலை எழுத்தும்பாங்க முன்னால தலை விதி. பிறந்து நாம் கருவில இருக்கும் போதே நமக்கு தலை விதி அங்கே எழுதப்பட்டு விட்டது. முன்னோர்கள் செய்த நன்மை தீமைப்படி கருமம் கருமத்தின்படி எழுதப்பட்டு விட்டது. அதன் பின் இந்த பூமியிலே நாம் பிறக்கிறோம். பிறந்து வளர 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 மூன்று வயதிலே அறிவு துளிர்விடும். ஆறு வயதிலே அதை விட கொஞ்சம் டெவலப் ஆகும். அடுத்து வளர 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 நமக்குள் கொடுக்கப்பட்ட அந்த அறிவு வளர்ந்து கொண்டே இருக்கும். நாம் எதை செய்யணுமோ அதைத்தான் செய்வோம். நமக்கு என்ன வேலை கிடைக்க வேண்டுமோ அந்த வேலை கிடைக்கும். சிலருக்கு படிப்பு இருக்கும், சிலருக்கு படிப்பு இல்லாமல் போகும். அது கருவிலே அங்கே விதைச்சாச்சு. இவனுக்கு படிப்பே வரல அப்படின்னு யாரையும் குறை சொல்லக்கூடாது. ஆதியிலே விதிக்கப்பட்ட விதி மதி. இந்த அறிவு என்பது உனக்கு தலை விதி. மனசாட்சி உன் வாழ்வுக்கு வழிகாட்டி. அந்த வழியிலே தீமைகள் செய்யாதவனா நாம் இருக்க வேண்டும். இந்த விதியை, எந்த விதியை? இறைவனால் எழுதப்பட்ட அந்த விதியை எவனும் அழிக்க முடியாது. பென்சில்ட்டு எழுதுனா ரப்பரை வச்சு அழிச்சிடலாம், மையிட்டு எழுதுனா ஒயிட்னரை வச்சு அழிச்சிடலாம். ஆனால் இறைவன் எழுதுன அந்த எழுத்தை சிவனாலும் அழிக்க முடியாது, யமனாலும் அழிக்க முடியாது, எந்த ஒரு மனிதனாலும் மாற்ற முடியாது. நீ ஊரை மாத்தினாலும் சரி, நீ பேரை மாத்தினாலும் சரி, உன் விதி உனக்குள் நடந்து கொண்டே இருக்கும். அதுதான் நமக்கு ஆண்டவன். அதுபோல் இன்று தர்மம் செய்பவர்களுக்கு பிறந்தவர்கள் ஏற்கனவே விதிக்கப்பட்டாச்சு. அடுத்து பிறப்பவர்களுக்கு தான் அந்த நன்மை தீமை போய் செய்யும். அதை அறியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம் தலை எழுத்தப்பட்டு விட்டது. அவன் தலை விதி எதுவோ அதுதான்.
சிவனாலும் மாற்ற முடியாது, யமனாலும் மாற்ற முடியாதுங்கும் போது இந்த மனிதன் மனிதனால் மாற்ற முடியுமா? சோசியத்தால் மாற்ற முடியுமா? பரிகாரத்தால் மாற்ற முடியுமா? ஹோம குண்டம் வளர்த்தாப்பல் மாற்ற முடியுமா? ஒரு மயிறு மாற்ற முடியாது, எவனாலும் மாற்ற முடியாது. இன்னைக்கு நேரம் சரியில்லை, கிரகம் சரியில்லை, சனி பிடிச்சிருக்கு, மயிறு பிடிச்சிருக்கு, அதை மாத்துதேன் இதை மாத்துதேன், முன்ன கூட்டியவை கேட்கான். நீ கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. இறைவனை மட்டுமே நீ வழிபட வேண்டும். எதுவும் பண்ணக்கூடாது. அது நடப்பது நடந்து கொண்டிருக்கும். அதற்கும் ஒரு அற்புதமான விளக்கத்தை இந்த திருவண்ணாமலை புனித பூமியிலே பிறந்த ஞானி மகான் அருணகிரிநாதர் அற்புதமான ஒரு சொல் சொல்லியிருக்கிறார். அடுத்து என்ன நடக்கிறது என்பது எதிர்நோக்கு. பொறுமையாயிரு. எது எது உனக்கு நடக்கணுமோ அது உனக்கு நடந்தே தீரும். அதை மாற்ற எந்த சாமியாலும் முடியாது, எந்த ஆசாமியாலும் முடியாது. ஏமாத்தி கொண்டு மக்களை ஏமாற்றி அவன் பையை நிரப்பி கொண்டிருக்கிறான் சூனியவாதிகள். நீ அங்க போக வேண்டியதில்லை. அன்றைக்கே எழுதியாச்சு உன் தலையெழுத்த. எழுதின பத்திர எவனால மாற்ற முடியும்? அப்படி இருக்கும்போது இறைவனை ஒன்றையே நம் உள்ளத்தில், உனக்கு எந்த தெய்வம் பிடிக்குதோ, எந்த நேம் பிடிக்கோ, எந்த கற்சிலைக்குள்ளும் கடவுள் இல்லை. கற்சிலையை விலைக்கு வாங்கலாம், கடவுளை யாரும் விலைக்கு வாங்க முடியாது. இறைவனை எவனும் அடிமைப்படுத்த முடியாது. கடவுளை யாரும் அடிமைப்படுத்த முடியாது. அவரவர் மனம் இறைவனை நாட வேண்டும். அடுத்தவன் எவனும் வேண்ட வேண்டிய அவசியமே இல்லை. உன் மனம் என்ன ஊமையா ஊனமா? உன் மனம் அந்த இறைவனை நாடாதா? உனக்காக வேண்டி ஒருத்தன் பூஜை பண்ணிக்கிட்டு அதை பண்ணிக்கிட்டு உனக்கு நெத்தியில பட்டையும் பொட்டையும் வச்சு விடணுமா? எவங்கிட்டையும் திருநீர் பூசாத. ஆலயத்துல மட்டும் பூசணும், இல்லைன்னா உன் வீட்டுல திருநீர் பூசணும். வேற இடையில எந்த ஆசாமி கிட்டையும் போய் ஆசீர்வாதம், நீ பிறப்பிலே ஆசீர்வாதம் பெற்றுதான் அந்த பூமியிலே பிறக்கிற. பிறந்த பின் ஒவ்வொரு மனிதன் காலியா விழுந்து அந்த வேஷத்தை கண்டு சாமியாரு அவன் இவன், அவன் பெரிய சாமியார் இவன் பெரிய சாமியாருங்கிறவன் போய் எவன் காலிலும் விழ வேண்டியதே இல்லை. எவனும் உன் தலையில் கை வைக்க வேண்டியதில்லை. உன் தலை எழுத்து அன்றே தலையில் எழுதி விட்டது. நீ அடுத்தவன் காலில் விழ விழ இறைவனுக்கு உண்மையான பக்தனே கிடையாது. நீ சூனியக்காரன் காலில் போய் விழ விழ இறைவன் உனக்கு அருள் புரிய மாட்டார். என்றைக்கு மனிதன் காலில் மனிதன் விழுவதை நிறுத்துகிறானோ அன்று அந்த இறைவனுடைய அருள் கிடைக்கும்.
ஆன்மீகத்தின் போதனையை, இறையாண்மையின் நீதியின் போதனையை கடைபிடித்து நாம் வாழ்ந்தால் வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி வந்து கிடைக்கும். அடுத்து பிறக்கக்கூடிய அந்த குழந்தைகள் சந்தோஷமாக, ஆனந்தமாக, மகிழ்ச்சியாக இந்த பூமியிலே வாழ்வார்கள். ஆனால் இன்று இந்த உலகத்தை இறைவன் சொர்க்கமாக படைத்திருக்கிறார். அந்த சொர்க்க பூமியை உண்மையான அந்த ஆன்மீக பற்றுதல் இறையாமை இல்லாததினால் இன்று நரகமாகி கொண்டிருக்கிறது உலகெங்கும். மக்களை ஒருவர் ஒருவரை காக்க சொல்லியிருக்காரு. ஆனா நாட்டுல நடப்பது என்ன? கொல்றான். மக்களை கொல்வதற்கென்றே ஆயுதங்களை குமித்து வைத்திருக்கிறான். அந்த ஆயுதம் பூரா இந்த பூமியிலே வெப்பமயம் அதிகமானால் ஒரு நாள் அவன் சேமித்து வைத்திருக்கும் ஆயுதமெல்லாம் வெடித்து சிதறும். அங்கே இருப்பவனே அழிந்து போவான். அன்பு மலரவில்லை, ஆயுத பெருக்கம். அதுபோல மனிதனை மனிதன் நேசிப்பதே, அன்பு காட்டுவதே முதல் தர்மம், முதல் தர்மம், முதல் தர்மம். இன்றைக்கு அந்த அன்பு இருக்கா? எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கடத்தல், கற்பழிப்பு, லஞ்சம், ஊழல், வறுமை, வரதட்சணை கொடிகட்டி பறக்கிறது. இந்த இயற்கையை நாம் நேசித்தோமா? ம்? இயற்கை இல்லை என்றால் நாம் உயிர் வாழ முடியுமா இந்த பூமியிலே? இயற்கையை நேசி, இயற்கையே நம் உயிர் மூச்சு. நீ உயிர் வாழ்வது எதனால் என்று யோசி. யோசிக்கவில்லை என்றால் அடுத்து வரப்போகுது உயிர் இயற்கை. இயற்கை வளத்தை அழிக்க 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 காற்றின் உற்பத்தி குறைய குறைய மூச்சு திணறல் வந்து தன்னாகலே செத்து போயிடுவான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விளை நிலங்கள் நம் உயிர் காக்கும். நம்ம ஆத்மா எங்க இருக்கு? சோத்துல இருக்கு. பிறந்த குழந்தைக்கு பால் கொடுக்கவில்லை என்றால் அந்த குழந்தை உயிரோட இருக்குமா? செத்து போவியா? அப்ப ஆத்மா எங்க இருக்கு? குழந்தையா இருக்கும்போது பால்ல இருக்கு, வளர்ந்து வாலிபமானபின் சோத்துல இருக்கு. சோறு இல்லாமல் இருந்து வார், அந்த ஆத்மா எங்கே இருக்கு என்று தெரியும். நமக்கு சோறு கொடுக்க விளை நிலமெல்லாம் இன்று அழிந்து கொண்டிருக்கிறது, அழித்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்தால பிறக்கும் வாரிசுகளுக்கு சமாதி கட்டுக் கொண்டிருக்கிறார். விளை நிலத்தை எவன் ஒருவன் ச கட்டிடங்கள் கட்டுகிறானோ அழிக்கிறானோ அவன் பின்னால் தன் பிறக்கும் வாரிசுகளுக்கு சமாதி கட்டி கொண்டிருக்கிறான். விளைநிலம் அழிஞ்சா உணவு கிடைக்குமா? அப்ப இன்று பணம் கொடுத்தால் போதும், பிரியாணி சாப்பாடு வீடு தேடி வரும். இந்நாளில் விளை நிலமெல்லாம் பிணமானால் பின்னாளில் பணம் கொடுத்தும் உணவு கிடைக்கவில்லை என்றால் என்னாகும்? வீடே சமாதியாகிவிடும். அடுப்பு இருக்கும், பல அடுப்பு இருக்கும், ஸ்டவ் அடுப்பு இருக்கும், கேஸ் அடுப்பு இருக்கும், மைக்ரோ ஓவன் கேஸ் அந்த அடுப்பு அத்தனை அடுப்பு இருக்கும், பணம் கெட்டு கெட்டா இருக்கும், கார் இருக்கும், பங்களா இருக்கும். ஆனா சமைத்து சாப்பிட இந்த உடம்பு உயிர் வாழ உணவு இருக்காது. இன்று உயிர்நிலைத்து அழித்து கொண்டு இருக்கிறான். இன்று பணத்துக்காக விளை நிலத்தை பிணமாக்கி கூறு போட்டு வித்துக்கிட்டு இருக்கான் ஐயா. அதை தடுக்கவில்லை. பின்னாளில் இந்நாளில் விளைநிலங்கள் அழிந்து பின்னாளில் பணம் காசுங்கிற பணத்தை கொடுத்தும் உணவு கிடைக்கவில்லை என்றால் இந்த பணத்துக்கு இருக்காது மதிப்பு. இன்றைக்கு பணத்தால் அழியுது, பின்னால பணம் கொடுத்தாலும் உணவு கிடைக்காது. ம்? இயற்கையை அழித்து கொண்டிருக்கிறான். இந்த மரங்கள் இல்லை என்றால் நமக்கு காற்று கிடைக்குமா? மழை பெய்யுமா? இன்றைக்கு வெப்பமயமாகிவிட்டது இந்த உலகம், வெப்பமயமாகிவிட்டது. ஓசோன்லேயே ஓட்டை விழுந்து விட்டதுங்க. எதனால வெப்பமயமானது? நீ இயற்கையை அழித்ததினால் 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 வெப்பமயம் ஆயிட்டான். அடுத்தால இன்றைக்கு இந்த ஆடு மாடு மிருகங்கள் மேய்ச்சல் நிலங்கள் மேய்ச்சல் நிலங்கள் எல்லாத்தையும் வேலி போட்டான். இந்த ஆடு மாடுகள்லாம் அது எங்க போய் கோர்ட்ல போய் கேஸ் போடுமா? ஐயா, நாங்க இறை தேடும் மேயக்கூடிய இடங்களை எல்லாம் இந்த மனித பாவிகள் பணத்துக்காக எல்லாத்தையும் பிளாட் போட்டான் ஐயா. பிளாட் போட்டு இன்னைக்கு வித்து கொண்டிருக்கிறான். நாங்கள் உண்ணும் அந்த இடமெல்லாம் இன்று சமாதியாகி கொண்டிருக்கிறது என்று எந்த கோர்ட்ல போய் அது கேஸ் போடும்? இதே நேரத்தில் இந்த மிருகங்கள் இந்த இயற்கைக்கு இறை கொடுக்கவில்லை, அதனுடைய கழிவுதான் இதற்கு உரம். அது அந்த இயற்கையை அந்த இலை கொலையை அது உன்றுவிட்டு அது போடும் அந்த கழிவு, அந்த சாணம், அந்த மலம் உரமாகிறது இயற்கைக்கு. இயற்கைக்கு உரமில்லை என்றால் மெலிந்து காஞ்சி பட்டு போகும்.
அப்போ அது மேய்ச்சல் நிலம், வயல் சார்ந்த இடம், மலை சார்ந்த இடம், குளம் சார்ந்த இடம் என்று அவைகளுக்கென்று பல ஏக்கர்கள் உண்டு. இறைவனால் படைக்கப்பட்டதே மேய்ச்சல் நிலம் என்று ஒன்று உண்டு. அது மாதிரி இன்றைக்கு மேய்ச்சல் நிலத்தை பூரா அழிச்சிட்டோம்னா பின்னால பா டீ குடிக்கிறதுக்கு பால் கூட கிடைக்காது. இன்றைக்கு இந்த இயற்கையை இறைவன் கொடுத்த அந்த இயற்கை சீதனத்தை அழித்து கொண்டிருக்கிறான் மனிதன். அதே மாதிரி இந்த மிருகங்கள்லாம் குறைந்து விட்டால் அது கொடுக்கும் உரம் இந்த இயற்கை கிடைக்கவில்லை என்றால் இயற்கையே அழிஞ்சு போகும். பணம் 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 பணம். என்ன பணம்? உன் தேவை என்ன? அதற்குத்தான் வேணும் பணம். பணம் என்பது எதற்கு இருக்கிறது? நாம் செய்யும் வேலைக்கு கூலியாகவும் நாம் வாங்கும் பொருளுக்கு ஈடாகவும் இருப்பது பணம். தேவைக்கேற்றவாறு வைத்துக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு அப்படியா குமிச்சு வைக்கான், தர்மம் செய்யவில்லை. அவன் கோடீஸ்வரன் குபேரன் ஆகிக்கிட்டு இருக்கான். அன்னைக்கு நாட்டுல நிறைய பேர் பணம் பணம் பணங்கிற வெறி பிடிச்சு வாழ்றான். தர்மம் என்பது இல்லை. ஆன்மீகத்திலே இயற்கையை காக்கப்பட வேண்டும். இறைவன் கொடுத்த சீதனம் நாம் உண்டு தின்று உயிர் வாழ்வது அத்தனையும் இந்த இயற்கையாலே அழித்து கொண்டிருக்கிறான். விவசாய நிலத்தை, தொழில் வளத்தை பெருக்கிறாராம். தொழில் வளத்தை ஏன் தொழில் வளத்தை பெருக்க அதற்கென்று இடங்கள் இல்லையா? விவசாயிகளை குண்டர் சட்டத்தில் உள்ள போடுதான் ஐயா. எவன் விவசாய குண்டர் சட்டத்துல போடுதானோ அவனை தூக்கி விளை நிலத்தை அழிக்க அவனை தூக்கி குண்டர் சட்டத்துல போடுங்க ஐயா. ஏன் இதெல்லாம் நீதிமன்றத்துல கிடையாதா? நீதியில் கிடையாதா? ம் இதுதான் ஆன்மீகத்தின் வெளிப்பாடு. மக்களை நல்வழி நல்வழிப்படுத்துவதும் இறைவனால் படைக்கப்பட்ட இந்த இயற்கை சீதனத்தை காப்பதும் முதலிடமாக இருக்கிறது ஐயா. அடுத்தால அரசியல். ஆன்மீகம் என்பதும் இந்த மக்களை காக்கத்தான், அரசு என்பதும் மக்களை காக்கத்தான். இந்த நாட்டிலே அரசு என்றால் ஆண்டவன், அரசு என்றால் ஆண்டவன், கடவுள்.